வணக்கம். வணக்கம். ஆடு நனையுதேன்னு ஓனாயி ஒப்பாரி வச்சுட்டான், அந்த மாதிரி இருக்கு இன்னைக்கு சைமன் செபஸ்டி கொடுத்துருக்கக்கூடிய பேட்டி. நேத்திக்கு வரைக்கும் பெண்கள் அமைப்புகளும் எழுத்தாளர்களும் எந்த இடத்துல போயிட்டு கொக்கைனை போட்டுக்கிட்டு போதையை போட்டுக்கிட்டு படுத்து கிடக்குறாங்கன்னு சொல்லி பெண்களை கொச்சைப்படுத்திய இந்த கேடி இன்னைக்கு ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி செய்தியாளர் கேள்வி கேட்கும்போது இது என்ன நாடா அல்லது சுடுகாடா அப்படின்னு இவன் வந்து கரிசனை கண்ணீர் விட்டுருக்கான். முதலில் இந்த வார்த்தையை சொல்வதற்குரிய யோக்கியதை இவனுக்கு இருக்கா அப்படிங்கிறத ரொம்ப அடிப்படையான விஷயம். பெண்களை பற்றி பேசுவதற்கு இவனுக்கு என்ன அருகதை இருக்கு அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். நேத்திக்கு வரைக்கும் வீரலட்சுமியிலிருந்து விஜயலட்சுமியிலிருந்து அனைத்து மாதர் சங்கங்களும் கடுமையாக இவனை காரி காரி மூஞ்சில துப்பிருச்சு. ஏன்னா இவன் பேசியிருக்கக்கூடிய பேச்சு லட்சணம் அந்த அளவுக்கு இருந்தது. ஆனா இன்னைக்கு தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுக்க இவனுக்கு கண்டனங்கள் குவியக்கூடிய சூழ்நிலையில உடனே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பிளேட்டை திருப்பி போட்டிருக்கான் இந்த சைமன் செபஸ்டி. நாம என்ன கேட்கிறோம்னா, முதல்ல பெண்கள் சம்பந்தமாக பேசுவதற்கு இவனுக்கு முதல்ல என்ன அருகதை இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்க இவனுடைய யோக்கியதை எந்த அளவு இருக்குங்கிறது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் பெண்டிங்ல இருக்கு. அதுவும் எவ்வளவுக்கு எவ்வளவு அற்பத்தனமா இவன் நடந்திருக்கான். அதுவும் இந்த தமிழ்நாட்டுல இருந்து இலங்கைக்கு டூரிஸ்ட் விசால போய் செஞ்சுட்டு அங்க விதவையாக இருக்கக்கூடிய ஒரு விடுதலை புலியுடைய மனைவி கிட்ட போயிட்டு இவன் எந்த அளவுக்கு நூல் விட்டுருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சு அங்க இவனை முதல்ல என்ன இவன் இவ்வளவு பெரிய அல்லு சில்லறையாக்கா முதல்ல பேக்கெட் பண்ணி அனுப்பிவிடுங்கன்னு சொன்னதுக்கு பிறகு இங்க வந்து இறங்கி ஓலா கதையை விட்டுறதுதான் பிரபாகரனிசம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இசத்தை இங்க வந்து தம்பிகள் மண்டையில நல்லா தேய் தேய் தேய்ச்சிட்டு இருக்கான். அதன் பிறகு நித்யானந்தாவுடைய இவனுடைய கம்பேரிசன் எப்படின்னா, பணம் காசெல்லாம் கூட முக்கியம் இல்லை, வெள்ளக்கார ஃபிகர் எவ்வளவு வச்சிருக்கான் அதை நினைச்சுதான் எனக்கு வந்து நிம்மதியா இல்லை. அதுக்கப்புறமேட்டுக்கு இவனுங்களுடைய பாலிசி பகல் பொழுதுல சகோதரிகளாக சகோதரர்களாக இருந்துக்கலாம், இரவு நேரத்துல நம்ம எப்படி வேணா இருந்துக்கலாம்னு மேற்படி வந்திருக்கக்கூடிய ஆடியோ வீடியோ எந்த அளவுக்கு புகழ் பெற்றுச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இது இல்லாம மஞ்சப்பொடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிறைய மாமா பயிர்கள் இருக்கும்போது அந்த மஞ்சப்பொடிக்கு புதிய விளக்கணம் இங்க வீரர்கள்ட்ட தான் நமக்கு கிடைச்சது. இது இல்லாம பழக்க வழக்கத்துல இருக்கக்கூடிய பெண்களை எந்த அளவுக்கு பழகு பழகு பழகி அதுக்கப்புறம் பஞ்சாயத்து மூலமா தீர்த்து விட்டுட்டு எந்த அளவுக்கு சுத்த நியாயம் பேசக்கூடிய யோக்கியதைங்க இவங்கள்ட்ட தான் இருக்கிறாங்க. ஆனா இவன் பேசுவான், பெண்களுக்கு அநீதி நடந்து விட்டது, ஆகையால் என்ன செய்வதென்றே தெரியவில்லை அப்படின்னு சொல்றான். என்ன செய்வதென்றே தெரியவில்லைங்கிற சொல்றதுக்கு ஒரு தலைவன் இருக்கானா? இங்க ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா இந்த பிரச்சனை உடனேக்கு உடனே அரசின் கவனத்துக்கு கொண்டு செலுத்தப்படுகிறது. காவல்துறை உடனே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. உடனே தனிப்படை வச்சு அந்த குற்றவாளிகளை பிடிச்சு நீதியின் முன்னாடி நிறுத்துறாங்க. இதுல ஏதாவது சுணக்கம் இருக்கா? இவங்க சொம்படிக்கக்கூடிய மாநிலங்களுக்கு தெரியுமா, அந்த மாநிலத்துடைய யோக்கியதை எந்த அளவுக்கு இருக்குங்கிறது இவங்க இந்த நாய் இந்த நாக்கு முதல்ல பேசுமா? பேசவே பேசாது. இதுக்கு முன்னாடி இந்த சித்தப்பா கவர்மெண்ட்ல எவ்வளவுக்கு எவ்வளவு குற்ற வரையறை இருக்கு பாத்தீங்களா, அந்த குற்ற வரையறையை எடுத்துக்கிட்டு வந்து அந்த ரேஷியோட முதல்ல இந்த திமுக கவர்மெண்ட் வந்து கம்பேர் பண்ணு. ஆனா யோக்கிய அந்த வேலையை செய்வான். இவன் பண்ணக்கூடிய யோக்கியம் எப்படி தெரியுமா இருக்கும்? கண்ணு மூடி கனவுல இவனுக்கு ஏதாவது ஒரு நினப்பு வந்தா கூட இங்க திமுகவை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவனுடைய பேச்சு இருக்கும். அதன் அடிப்படையில தான் இவன் பேசக்கூடிய இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பிரஸ் மீட்னா, இந்த பிரஸ் மீட்டின் மூலமாக இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ்கள் எத்தனை வகையான ஆட்களை உள்ள நுழைய விட்டு இந்த திமுகவை ஒழிக்கணும், திமுகவை ஒழிக்கணும்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு போபியா பிடித்து போய் அலைந்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு 1ஆம் நம்பர் சவுண்டு போபியா எது தெரியுங்களா? இந்த சைமன் செபஸ்டினா. இன்னொரு நான் சவுண்டு மியூட் ஒரு போபியா இருக்கு தெரியுமா, அதுதான் இந்த தற்கொலைன்னு சொல்லக்கூடிய விஜய். இந்த ரெண்டு போபியாவுக்கும் சேர்ந்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய திமுகவை இங்க இருக்கக்கூடிய கட்டமைப்பை உடைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு செல்போன்ல கதை போட்டுக்கிட்டே இருக்கிறது தான் இவனுங்க 14 வருஷம் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்சஸ். அதன் அடிப்படையில இவனுங்க என்னமா இவங்க ஆட்டம் கட்டி ஆடி பார்த்தாலும் ஒரு 10 பைசாவுக்கு உள்ள பழைக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா சட்டத்தின் படியும் சட்டத்தின் ஒழுங்கு பற்றியும் மக்களுடைய புரிதல் மிக தெளிவாக இருக்கு. இங்கே ஏதாவது பிரச்சனை நடக்குதுன்னா உடனேக்கு உடனே கவர்மெண்டோடைய போலீஸ்காரங்க வந்துட்டு உடனேக்கு உடனே அதை கையில் எடுத்து உடனே நீதியின் முன்னாடி நிறுத்துறாங்க அப்படிங்கிறது. இது இல்லாமல் தீர்ப்பையும் வாங்கி கொடுத்துருக்கக்கூடிய விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. எந்த இடத்துலையுமே வந்துக்கிட்டு குற்றம் நிகழக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விருப்பம். இது யாருடைய கண்ட்ரோல் இருக்குன்னு கேட்டீங்கன்னா அரசு எந்த அளவுக்கு பொறுப்பேற்றுக்கிறது அப்படிங்கிறத விட தனி மனித ஒழுக்கம் இருக்கு பாத்தீங்களா, அந்த தனி மனித ஒழுக்கத்துல இருந்து தான் அனைத்து விஷயமுமே உருவாகுது. அந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணும் ஒரு குடும்பத்துல இருந்து தான் வெளியில வந்திருக்கிறா. அதே மாதிரி அந்த பாதிப்பை செய்த அந்த கிரிமினல் மைண்ட் இருக்கு பாத்தீங்கல்ல, அதுவும் ஒரு தாய் தகப்பனுடைய விஷயத்துல தான் வெளியில வந்திருக்காங்கன்னா அந்த மனநிலை இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த மனநிலையை தான் சீர்மைப்படுத்த வேண்டியது இருக்கு. நேத்துக்கு வரதட்சணை பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு போலீஸ்காரருடைய வாய்ஸ்ல எவ்வளவு குதூகலமும் கொண்டாட்டமுமா பேசிட்டு இருக்காங்க.
ஒரு பெண்ணை அடிச்சு துவச்சு ஹாஸ்பிட்டல்ல தனது மனைவியே, 2 குழந்தைகள் பெற்ற தனது மனைவியே வரதட்சணை கொடுமை பண்ணி அவ்வளவு அயோக்கியத்தனமா அவன் சிரிச்சு பேசுறான்னா, சிரிச்சு பேசுறவன் ஒரு ஆணு, அதை அந்த வார்த்தையை கேட்கறது ஒரு பெண்ணு, அதோடைய அப்பா வந்து அந்த போலீஸ்காரங்க இருக்காங்கன்னா, இந்த மனநிலை இருக்கு பாத்தீங்களா, இந்த மனநிலையில தான் மிக முக்கியமானது. இந்த அயோக்கியத்தனமான மனநிலையை மாற்றுவதற்குரிய வேலையை தான் நம்ம தொடர்ச்சியா பிரச்சாரங்களின் மூலமாக செய்ய வேண்டுமே தவிர, உடனடியா இந்த பிரச்சனை நடந்துருச்சு உடனே ஸ்டாலின் வந்து வெளியில போ, சீட்டை விட்டு வெளியில போகணும்னு சொல்லும் போது எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமான ஒரு மனநிலை இருக்கோ அதனுடைய வெளிப்பாடு தான் இவனுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறது. நம்மை பொறுத்தவரை முதலில் மதிப்பு என்பது மரியாதை என்பதிலிருந்து தான் ஒரு துவக்கம் வரணும். பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் பெண் பிள்ளைகளுக்கு நடந்து கொள்ளக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் முதல்ல வந்துகிட்டு மதிப்போடு எப்படி நடப்பது, ஹேபிட் எப்படிங்கிறத ஒரு விஷயத்தை வந்து பிறப்பில் இருந்து சொல்லிக் கொடுக்கணும். ஒரு நல்ல தாயும் ஒரு நல்ல தகப்பனும் வந்துகிட்டு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு தனது குழந்தையை வளர்க்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா அங்க முதல்ல சமூகத்தை எப்படி மதிப்பது, சமூகத்தில் எப்பொழுது எப்படி நீ மரியாதையாக நடந்து கொள்வது அப்படிங்கிறதுல இருந்தா ஒரு கல்வியே ஆரம்பிக்குது. அந்த மாதிரி அதுல மிகப்பெரிய அளவிற்கு ஓட்ட விழுகும் போதுதான் நான் இங்க இருக்கக்கூடிய சமூக சீரழிவு எல்லாமே உண்டாகுது. நம்மை போன்ற திராவிடர் இயக்கத்துல அரசியலுக்கு போகாம பொது தொண்டாற்றக்கூடிய மக்கள்கிட்ட இருந்துதான் இன்னைக்கு பெண்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் அப்படிங்கிறது குறைந்தபட்சம் வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா அது நம்மளுடைய தொடர் பிரச்சாரத்தின் விளைவு தான். இந்த மாதிரி அல்லு சில்லறைகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவ்வப்போது அரசியலுக்கு கபடம் தரிக்கக்கூடிய அல்லு சில்லறைகள் சொல்லக்கூடிய இந்த சில்லறை சீர்திருத்தத்தை இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் விழிப்புணர்வு அடைந்த ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் எந்த மக்களும் நம்ப மாட்டார்கள், நம்பவே மாட்டாங்க. இவன் வந்துகிட்டு பேசக்கூடிய இந்த கூலி பேச்சு எந்த அளவுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது நம்ம மக்களுக்கு நல்லாவே தெரியும்.